சொல்லுப்பா.
Vijay Vijay ஆட்சி வந்தாதான் நல்லா இருக்கும். Vijay வரட்டும். போலீஸ்காரங்க போலீஸ்காரங்க பண்றது சரி கிடையாது ஐயா.
Vijay ஆட்சிக்கு வந்தா மட்டும்தான் நாடு நல்லா இருக்கும். புல் வாலிபர் நடு ரோட்டிலேயே செய்த அட்ராசிட்டி.
ஐயா இங்க பாரு, இந்த போலீஸ்காரங்க பண்றது சரி கிடையாது ஐயா. இந்த அரசாங்கம் சரி கிடையாது.
என்ன சொல்லுப்பா.
Vijay Vijay ஆட்சி வந்தாதான் நல்லா இருக்கும்.
Vijay மட்டும் ஆட்சிக்கு வரட்டுமே என்று காவலர்களையே தகாத வார்த்தையில் திட்டும் பரபரப்பு காட்சி.
ஐயா இங்க பாரு, இந்த போலீஸ்காரங்க பண்றது சரி கிடையாது.
திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி டவுன் கோட்டை வீதியில அரக்கோணம் பகுதியை சேர்ந்த ஒரு வாலிபர் என்ன பண்ணிருக்காருன்னா, ஃபுல் நடு ரோட்லயே பொதுமக்களை தொந்தரவு செய்வதாக அட்ராசிட்டி செஞ்சுட்டு வந்திருக்கிறதா சொல்லப்படுது. இதனால் அங்க இருக்கக்கூடிய மக்கள் போலீசாருக்கு தகவலை தெரிவிக்கவே விரைந்து சம்பவ இடத்துக்கு சென்ற போலீசார் அந்த வாலிபரை பிடிச்சு விசாரணை நடத்தும் பொழுது, போலீஸ் பண்றது எதுவுமே சரி கிடையாது, Vijay ஆட்சி வந்தா மட்டும்தான் இங்க நல்லா இருக்கும் அப்படின்னு அவர் பேசியிருக்காரு. அதோட அங்க அட்ராசிட்டி செய்து கொண்டிருந்த அந்த வாலிபரை மடக்கி பிடிச்சவங்க காவல் நிலையத்துக்கு அழைத்து செல்ல முற்படும் பொழுது அந்த போலீசாரையே அங்க இருக்கக்கூடிய இளைஞர் ஆபாசமா திட்டிருக்காரு. இது குறித்தான பரபரப்பான வீடியோ காட்சிகள் இப்ப வெளியாகி இருக்குது.